இப்படி இதான் எனக்கு முதல் அனுபவம். தம்பியை பாருங்க, தூரத்தையும் பாருங்க, கரைங்கரைக்கு இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாருங்க.
இறங்கு இறங்கு, வாங்கடா வாங்க வேண்டாம்.
tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். இந்த காணொலியில நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், ஒரு திறமையை வெளிக்காட்டுற ஒரு காணொலியை தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. கல்லடி, batticaloa கல்லடியில ஜனிஸ்மன் தானே. வாங்க தம்பி. தம்பியோட இப்ப கழுத்துல பாருங்க, இப்ப நிறைய மெடல்கள் இருக்கு, சர்டிபிகேட்டுகளும் எடுத்து வச்சிருக்கிறாரு. இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களோட விளக்கத்தை நீங்க சொல்லுங்க பார்வையாளர்களுக்கு.
என் வயது வந்து 15. நான் வந்து இப்போ ஸ்ரீலங்காவிலிருந்து இந்தியாவுக்கு நீச்சல் அடித்து வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒன்று செய்ய பார்க்கேன். அதுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் ஒன்று தேவை, அது வேணும். நான் வந்து அவ்வளோ வசதி இல்லை, நடுத்தரவான குடும்பத்தில் பிறந்த நான்.
உங்களோட அப்பா என்ன செய்யறாரு?
அப்பா மீன் தொழில்.
அப்பா கடல் தொழில் தான் செய்யறாரு. அந்த பொருளாதார வசதி இல்லாத காரணத்தால தம்பி வீடியோ மூலமாக தம்பியோட திறமையை தெரியப்படுத்தி ஒரு ஸ்பான்சர்ஷிப் அல்லது ஏதோ ஒரு வழியில தம்பி அந்த சாதனையை நடத்துறதுக்கு உதவி என்ன உதவி வேணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து இப்போ நாங்கள் எடுக்க போகின்றோம்.
ஓ
தொடர்ச்சியாக பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. ஓகேங்க, இப்போ தம்பி இப்போ நீச்சல் அடிச்சு காட்ட போகிறேன். இப்போ நாங்களும் இப்போ தோணியில் அப்படி வீடு எடுத்துக்கொண்டே போக போகிறோம். நானும் முதல் தடவையாக கடற்கரையில் என்ன கடல்ல தோணி மூலமாக போக போகிறேன்.
ஓ
சரி, ஓகே, போமா, ஸ்டார்ட் பண்ணுவோமா? நான் வேற ஒன்றும் இல்லை தானே சொல்கிறதுக்கு.
ஓ இல்லை இல்லை.
ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்போ தம்பி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒன்று பண்ணுறதுக்கான முயற்சி. கட்டாயமாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தம்பி ரெடி ஆகும்.
ஓ
சரி, ஓகேங்க, இது ஒரு த்ரில்லிங்கான பயணமாக இருக்க போகின்றது. இப்போ முதல் தடவையா நானும் கடல்ல தோணியில போக போறேன். பொடியிட்ட கேட்டேன் நான், தோணி கவலுமாடா என்று கேட்க அப்படியெல்லாம் பயப்பட தேவையில்லையாம். என்னென்னு சொன்னால், அடுத்தது என்ன சொன்னால் நீச்சல் சரியா தெரியா எனக்கு. அப்ப கொஞ்சம் யோசிக்கணும் தானே. அப்ப கேட்டேன் நான். அப்ப அந்த நீச்சல் பொடியிட்ட நான் சொல்லி வச்சிருக்கிறேன், தோணி கவுண்டு தண்ணிக்குள்ள போனா முதலாவது நீ என்னதான் பார்க்கணுமெண்டு. சரி, இப்ப ரெடி ஆகுறாங்க பாருங்க. இந்த நீச்சல் பொடியன், நீச்சல் பண்ற பொடியன் ரெடி ஆகுறாரு. தோணி வந்து கவுளாது தானே? இல்ல தானே? தோணி கவுந்தா எங்களை காப்பாத்திரணும், சரியா?
எல்லாரும் காப்பாத்துறது, எல்லாரும் காப்பாத்துறது.
நீங்க வந்து நீச்சல் தெரியாதா உங்களுக்கு? ம், இல்ல கேட்கத்தானே வேணும் விளக்கத்தை.
ரவுண்ட் போயிட்டு வருவோம்.
எங்கடா சவல் வாங்க போனோம்?
பேரண்ட்ஸ் அனுமதியை கேட்டு தான் இப்போ நாங்கள் இந்த வீடியோவும் எடுக்கிறோம். அவரையும் நீச்சல் செய்ய சொல்லி சொல்கிறோம் இந்த வீடியோ மூலமாக. சொந்தன்னு சொந்தன்னு நீங்கள் நீந்தலையா அப்போ?
அவனை குளத்துல தங்க வித்தல்ல ஏற மாட்டான்.
ம் ம் சரி, ஓகே.
அவனை கொஞ்சம் கடல்ல விடுறா. அவன்கிட்ட குடுறா பத்தா பத்திரா அப்ப மர போன் வாங்கி.
ஆ தோணிக்குள்ள நனைஞ்சிருமா? கலட்டி எங்க வைக்கிற? ம் ஏ சூட வரையிலதா தோட்டத்தை சேரு நீ என்ன கலட்டன் பார்த்து கொள்ளுங்களா? என்ன பயமா தான் இருக்கு. கொண்டு கொண்டு உண்மையிலே தாழு.
வேலையில கடல்ல
ஏன்னா அங்க உளுந்தா காப்பாத்துவாங்க.
அவன் நீச்சல் ஃபுல்லா கடல் தொழில்.
இந்த போனை வச்சு கொள்றீங்களா? உங்க பாக்கெட் வச்சு கொள்ளுங்களா? என்ன காரணம் கூட இந்த போனை விட்டுறக்கூடாது, சரியா? இல்லையா?
கொல்லாவோட ஹை வைக்காங்க. இஞ்சால இஞ்சால திரும்பி.
எப்படி இப்படியா?
எங்க மாட்டி இந்த புறா?
ஆ
எங்க மாட்டி இந்த புறா?
பயமா தானே இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வாரம்.
சேஃப்டி ஜாக்கெட் கொண்டு வர முடியா நீங்க?
நீங்க இந்த செல்ஃபி வீடியோ இல்லை திரும்பி.
நான் இப்ப சலூனுக்கு வந்தானேண்டா. நான் ஊருக்கு போகணும், அவசியம் வேலை எனக்கு.
ம்
வந்து தானே ரெண்டு ஓட்டு நிக்கு.
ஓகே மக்களே, இப்போ தம்பி நீந்துறாரு. இப்போ நாங்கள் சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் போடலை. ஆபத்தான ஒரு பயணமாக தான் இருக்கு எங்களுக்கு. எங்களுக்கு அனுபவம்ன்றது இல்லை தானே, அதனால கொஞ்சம் பயமா இருக்கு எங்களுக்கு. ஓப்பனாக சொல்ல போனால் இவங்க வந்து கடல்ல இருக்கிறதால அவங்களுக்கு ஏன்னு சொன்னா தம்பிக்காக தான் எல்லாம். தம்பி உங்களோட திறமையை காட்டுங்க, எல்லாம் உங்களுக்காக தான் இந்த ரிஸ்க்.
தம்பி இப்ப கஷ்டப்படுறது நிறைய விடுவோம் நான்.
15 வயசுல பாருங்க தம்பி எப்படி நீந்துறாருன்னு பயம் இல்லாம இந்த கடல்ல. அப்படி கடலையும் காணுங்க ஃபுல்லா. நிறைய பேர் கடலை பார்த்தாலே பயமா இருக்கும்.
நானும் தானே அப்படி விடுவோம்.
போனை மட்டும் விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மர எல்லாம் போன மாதிரி தான். பேலன்ஸ் இருக்கா? அதான் பிடிச்சுக்கொள்ளையா போனை?
பயப்படாம வந்து நடக்காது, பயப்படாம.
ஆ போன் கீழே விழுந்தாலும் எடுக்கலாமா?
இறங்கிட்டு தான் வாங்க.
இறங்கி எடுக்கலாம் மம்மியிலே.
கொஞ்சம் தூரம் தானே நேரம் எடுக்கலாம்.
அப்படியே ஓடாத, அப்படியே கீழே விழுமா? நேரா சரிஞ்சு கிடக்கும்.
கொஞ்சம் சரிஞ்சு கிடக்கும்.
என்ன இப்ப இந்த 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 கல்லடி கடற்கரையில நிக்கிறோம். இந்த கல்லடி கடற்கரை வந்து உள்ள வந்து எப்படி கடும் ஆழமா எப்படி உள்ள இருக்கு?
போக போதான்
போ தாளம் என்ன ஓட்டம் எங்க?
கல்லுப்படம் இந்த வச்சு போய் தெரியும்.
ஓட்டம் எங்கால பக்கம் இருக்கு? தண்ணி ஓட்டம்
இது இந்த அப்படி இந்த பாக்கல ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் ஓடும்.
அப்படி பார்க்கலாம் ஒரு நாள்.
வாடை நீர் சொல்லணும்.
அப்படி அப்படி.
ஒரு கார்த்திகை மாதிரி ஒரு தண்ணி ஓட்டம் இருக்கு.
இப்ப சொல்ல போனா இப்ப கடல்ல இப்ப காத்துன்றது இப்ப குறைவா தான் இருக்கு. என்ன இப்ப
இப்பயா அளவுக்கு
அவன் நீச்சல் அடிச்சு வாரான் அந்த இன்னொருத்தர்.
ஓரளவுக்கு இருக்கு.
அவ்வளோ தூரம் வர மாட்டான். யோசிக்க தோணி படத்தை வந்து இவனுக்கு மட்டும்தான்.
ம் ம் இப்ப தம்பி வந்து இப்ப பார்க்கலாம், நீங்க பின்னீச்சல் அடைச்சு கொண்டிருக்கிறாரு. அதுக்கான காரணம் வந்து அவருக்கு
பயப்படாத. நீங்க கொஞ்ச நாள் இதுல மட்டும் கை வைக்காம இந்த மாதிரி
இழைக்கும் போது இதுல இழைக்கும் போது பின்னீச்சல் அடிப்பார் அவரு. அடுத்து சொன்னாரு தம்பி வெள்ளைக்காரர்கள் தம்பிக்கு ரெய்னிங் கொடுத்துக்கிறாங்களாம், டெக்னிக் எல்லாம் தம்பிக்கு தெரியும். நீங்க பார்க்கலாம் எவ்வளவு வேகமா அவர் நீந்தாருன்னு நீங்க பார்க்கலாம். உண்மையிலே வேகம் தான். வீடியோ மூலமாக பார்க்க எப்படி இருக்கோ தெரியல, நான் இது உண்மையிலே இந்த வயசுக்கு தம்பி வேகமா தான் நீந்துறான். அலையே இப்ப நாங்க மேல போக போக அலை கூடுது.
நானும் காணும் என்ன விடுவோம்.
பயமா இருக்கு.
எங்கள் வீடியோ எடுக்கும் நண்பருக்கு கொஞ்சம் பயமாக இருப்பதன் காரணமாக அவர் சொல்கின்றார் திரும்பி வெட்டித்து போவோம் என்று.
பயப்படாத, பயப்படாத.
அலையும் கொஞ்சம் கூட இருக்கு.
அலையும் கூடுதலாக இருக்கின்றது. கடலுக்கு இப்ப தோணியில வந்து அநேகமான பேர் மீன் பிடிக்க போறாங்களா இல்ல போட்லாம் போவாங்கண்ணே?
போற போற ஓட்டுல ஒரு குறைவு
ஏன்
என்ன செலவு தானே.
இப்ப தோணிலாம் போறாங்க.
தோணி தான் கூட ஜூஸ் ஆகுது. ஏன்னா நான் தனியா போறேன்.
ஓ கூடுதலாக அலைவார காரணத்தினால் எங்களுக்கு பயமாக இருக்கின்றது. உண்மைதான் போக போக அலை கூடுது. என்ன இந்த பெரிய அலை வருது என்ன எது?
போயை தாண்டி தான்
இங்க என்னடா எங்க?
இதுகிட்ட தாப்பம் இல்லையா?
சாப்பிடலாம்.
சரி ஓகேங்க, பார்க்கலாம்.
நான் தான் பாஞ்சி இப்போ உடுப்பு கொண்டு வரல இல்லாட்டி குளிச்சுக்கலாம்.
அப்ப நீங்க பாஞ்சா அப்ப யாரு இப்ப வலிக்கிறது?
அதான் பிரச்சனையா இருக்கு.
தம்பியை பாருங்க, தூரத்தையும் பாருங்க, கரைங்கரைக்கு இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாருங்க. சொல்லப்போனால் வீட்டாக்கள் பார்த்தா பயப்படுவாங்க இந்த வீடியோஸ் எல்லாம்.
மலிதாமா மலிதாமா
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாக்கள் இப்ப ரெண்டு பேர் இருக்கிறதால தான் இப்ப நாங்க ரெண்டு பேரும் நம்பி வந்தது. அதோட சேர்த்து அவரும் இருக்கிறார். அப்படின்னு சொன்னேன் நான், தோனி கவுண்டா வந்து என்னதான் பார்க்கணும்னு.
இழைக்குதா? ம்.
என்ன யூடியூப் போயா?
ஆ போடும் போடும்.
ஏத்தணும் மாடு.
இல்ல இல்ல தம்பி நீந்துவியா?
நீந்து
இல்லை அவனுக்கு இலக்கிது
ம்
ஏத்தோட ஏத்துங்க ஆளு.
இலக்கிதானே?
ஏற ஏறு, இங்க வா.
சரி சரி வா.
நடுவுல நடுவுல
ஓ
ம். ஓ
நடுவுல ஏறி கொல்ல விட வைக்கிறார்.
ம். நீங்க தூரத்தை பாருங்க மக்களே, தம்பி எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாரு, பெரிய விஷயம் நீந்தி.
ஏறா கம்புல பிடிச்சி ஏறி நடுவுல
ம்.
டைம் என்ன பாருங்க. என்ன
எப்படி
எல்லாரும் ஒரே வகையமா அங்கேயும் இங்கே மாறி மாறி
நீ இங்கே அங்கே திரும்ப.
ஓ
வேறண்டா ஏறா
பழுக்குதுடா.
அதாவது பிடிச்சிட்டு வர மாட்டியா?
வாடகை இங்கே பார்த்தா முடியும் போகுது.
கிளியர் மாதிரி.
சரியா?
ம்.
வருதியா?
என்ன கடுமையாக ஆடுது?
கொல்லாட கை வைக்காம வீடியோ,
ஓ ஓ தம்பி,
கடுமையாக ஆடுற மாதிரி.
கொல்லாட கை வைக்காம வீடியோ. அந்த டைம் என்னன்னா
இப்ப தம்பி வந்து இப்ப மேலே ஏறிட்டாரு. எத்தனை கிலோமீட்டர் இருக்கு உங்க கரையில இருந்து இப்ப வந்தது? இப்ப அரை கிலோமீட்டர் இருக்கும் என்ன?
சரியா?
ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அப்ப தம்பிக்கு இப்ப இழைச்சிட்டாரு. இப்ப ஒரு சாம்பிளுக்காக தான் இந்த வீடியோ இப்ப நாங்க எடுத்தோம்.
வழிடா வழிடா வருமா?
இப்ப தம்பி வந்து இப்ப உலக சாதனை படைக்கும் போது எத்தனை கிலோமீட்டர் போகணும்?
24.
24 கிலோமீட்டர் தம்பி நீந்தி போகணும். ஓகே. கூடுதலாக ஆடுது என்ன தோணி? கொஞ்சம் நீங்க அவசரம் இல்லை தானே, கொஞ்சம் ஸ்லோவா இருந்தீங்கன்னா சரி. ம். நான் திருப்புறேங்க என்ன, இப்ப காத்தடிக்கிறதால இப்ப நேரா திருப்பி எடுக்கணும் தானே இப்ப கரைக்கு, இப்ப அதனாலதான் இது.
காத்து ஒரே பக்கம் நீர் ஒரே பக்கம்.
ம். இப்ப பாப்போம். இப்ப நம்ம அந்த அந்த இருக்கு என்ன நம்ம போன இடம்.
இங்க இருந்து இங்க ஒண்ணு பாத்தீங்களா?
ம்.
காத்தாடி பக்கம்.
காத்தான்குடி பக்கமா அது?
ம்.
நம்ம இப்ப எங்க ஏறணும்? நம்ம இதானே எந்த இருக்குன்னு
நம்ம நல்லா இருக்கா? அங்க இருந்து இங்க வந்து இங்க விடுவாங்க.
எங்க?
இந்த வரைக்கும் முடியும்.
ஓ நீ பார்த்து, நீ வந்து ஒத்த கையால் அடிக்கிற, இப்ப கொஞ்சம் ஸ்லிப்பா சான்ஸ் இருக்கு.
தம்பி வாங்கி காப்பாற்றுவான்.
ஓ இல்லடா, நீ வந்து விழுந்தா போனும். இப்ப நான் விழுந்தா கூட இப்ப உடல் வந்து பாஞ்சன்னு காப்பாத்தலாம். போனும் விழுந்தா வந்து போன் வந்து கீழே போனா அது கூடுதல் தேடுதலா இருக்குன்னு தானேடா.
போன டக்குனு இப்படி தூக்கி போடுவேன்,
தூக்கி போட்ட சரி. அப்ப நல்ல இது
கெச்சண்டு பிடிச்சிங்க.
உண்மையிலேயே சரி தம்பிக்கு திறமை ஒன்றுதான்.
இல்லை எனக்கு சார்ஜ் பண்ண ஜீரோ மட்டும் சரி நான் போன் எடுத்துரு.
ம் ம். எடுத்திருந்த சாச்சா.
இல்லை
ம்
இல்லை ஃபோன் எடுத்து ஃபோன் கீழே விழுந்தாடு தருவார்.
நான் வரக்குள்ள சார்ஜ் பண்ண ஜீரோ
அவன் சார்ஜ் கொடுத்தது.
சார்ஜில் வரக்குள்ள பேர் அடிச்சு வந்து அந்த ஜீரோ தான் சரியா?
ம். அந்த சில இப்படி இதான் எனக்கு முதல் அனுபவம்.
ஆற்றுல போய் அனுபவம் இருக்கு, கடல்ல போய்.
ம்
ஆத்துல கஷ்டம், ஆத்துல ஈஸி.
ஓ ஆற்றுல.
ஒரு பக்கம் நீர் இல்லை காத்து
ம்.
ஓ அலை இல்லைண்ணே.
இல்லை காத்து.
இப்ப
கடல் பயமா இருக்கு. அதில் பிடிக்க வேணாம், பிடிக்க வேணாம்.
எது அதை பிடி, எதை பிடி, இதையா?
ஆமாம், இப்போ பாருங்க எவ்வளோ தூரம். இப்போ அந்த திருப்புறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தேன்னு சொன்னாங்க. அடுத்தது இப்போ நாங்கள் இப்போ கரைக்கு வந்தது. இப்போ கரையில தானே அலை கூடுதலாக இருக்குமே.
கரையில கொஞ்சம் கஷ்டப்பட்டு
கரையில விழுந்தா பரவாயில்ல,
கரையில விழுந்தாலும்
வருங்க.
நிலம் இல்லையே, நிலம் தெரியுதா?
எல்லாம் தெரியுதா?
சரி, இது ஹோட்டல் பிளேஸ் ஸ்டாப் மாத்தாரி இது அங்க வேண்டாம்.
அதான் இது கரை இல்லை, இன்னும் இருக்கு. இதுல நீரோட்டம் அப்படி போகும் என்ன? ம் அந்த அந்த வரும்
இங்க இருக்கா குட்டி இங்க கலக்கிருக்கிறா.
அப்படி கரைக்கு வர எடுக்கணும்.
வாங்கடா வாங்கடா,
நீ பாருங்க, அலை அலை எப்படி பாருங்க. தம்பி பாஞ்சி தான்
இழுத்து போமா இழுத்து போமா,
கொஞ்சம் இதா சேஃபா இருக்கு. அந்த போன் இது கொஞ்சம் ஆடும்.
இழுத்து போறாங்க இழுத்து போறாங்க. இறங்கு இறங்கு, வாங்கடா வாங்க வேண்டாம்.
இல்லடா, நான் வந்து அதுல நின்று தானேடா தோணில தோணி 3000 ஒரு ஃபீல்டா.
இழுங்கடா.
ஐயோ ஒரு வழியா ஓண்டா அதுக்குள்ள நின்று தானா அப்படி 3000 இருந்ததுடா.
போன எப்படி கொஞ்சம் ஓடுற மாதிரி.
சரி ஓகேங்க, ஃபைனலா இந்த பயணத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டோம். முதல் தடவை முதல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். ஓகே, இப்போ தம்பியை வந்து ஒரு அரை கிலோமீட்டர், இப்போ உலக சாதனையில 24 கிலோமீட்டர் அப்படியே நீந்தி கொண்டே போகணும். ஓகேங்க, இப்போ தம்பி வெற்றிகரமாக இந்த பயணத்தை முடிச்சிட்டாரு. தம்பி எப்படி இருந்தது? வளமையா அடிக்கிறது தானே, வளமையா அடிக்கிறது.
ஓ ஓ
டெய்லி ப்ராக்டிஸ் பண்றதா?
ஓ
இப்போ நீங்க சொன்னீங்க, என்ன சொன்னீங்க, இந்த வெள்ளைக்காரர்கள் தான் இந்த டெக்னிக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ
இப்போ இங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, தம்பி மட்டும்தான் இப்ப சரியான முறையில நீச்சல் தெரிஞ்ச ஒரு ஆளா இருக்கிறீங்க.
ஓ
ஓகே, இப்போ நாங்க வந்தது இப்போ வீடியோ எடுத்த எந்த அனுபவம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது. உங்களோட உதவி தான் வேணும், ஸ்பான்சர்ஷிப் உண்டு.
ம் எவ்வளவு செலவாகும்?
அது கெதில் கிடைத்தா 15 லட்சம்.
15 லட்சம். அது வந்து என்னென்ன செலவுகள்?
போட் அடுத்து அங்கால நேவிக்கு கொடுக்கணும், இந்தியா நேவிக்கும் ஸ்ரீலங்கா நேவிக்கும் கோச் எடுத்து வரணும், டாக்டர் எடுத்து வரணும், அப்படி செலவுகள்.
ம் ம்.